NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி பராரி படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு. இயக்குனர் தயாரிப்பாளர் ராஜமுருகன் அவர்களுடைய உதவியாளர் எழில் வேடி அவர் இயக்கிய படம் இது. ராஜமுருகன் பேசும்போது, என் உதவி இயக்குனர் எழில் இயக்கியிருக்கும் படம் இது. இந்த படம் சமூக அக்கறையுடன் உருவாகியுள்ளது. பலருடன் உழைப்பும் சமூக அக்கறையும் சார்ந்து இந்த படம் உருவாகியுள்ளது. அனைவரும் ஆதரவு தருவீர்கள் என நம்புகிறேன் என்றார். தயாரிப்பாளர் நடிகர் ஹரி, பராரி படம் எங்களுடைய சின்ன முயற்சி, உண்மையான உழைப்பு கொடுத்துள்ளோம் என்றார். நடிகர் சங்கீதா பேசும்போது, இது என்னுடைய முதல் படம், எங்கள் அனைவருடைய உழைப்பும் நீங்கள் ஆதரிப்பீர்கள் என நம்புகிறேன். இவர்கள் எல்லோரிடமிருந்து புது விஷயங்கள் தினமும் கற்றுக்கொண்டேன் என்றார். ஒளிப்பதிவாளர் ஸ்ரீதர் பேசும்போது, பரியேறும் பெருமாள் படத்துக்கு பிறகு நான் 5-6 படங்கள் முடித்துவிட்டேன். ஒரு நாள் ராஜமுருகனின் உதவியாளர் எழில் என்னிடம் வந்து இந்த கதையை படிக்க சொல்லி கொடுத்தார். கதையை கிளைமாக்ஸ் என்னை மிகவும் பாதித்தது. அப்போதே இந்த படத்தை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தேன். ரிகர்சலில் புதுமுகங்கள் எல்லோருமே ஒரு ஸ்ட்ரெச்சரில் 2.5 மணி நேரத்தில் படத்தை எடுத்து காட்டிவிட்டார்கள். இந்த படத்தில் நடித்த நடிகர்களுக்கு சமர்ப்பணம். தயாரித்த ராஜமுருகன் அண்ணனுக்கு நன்றி. இந்த வாய்ப்பை கொடுத்த இயக்குனர் எழிலுக்கும் நன்றி. லைவாக பல விஷயங்கள் பதிவு செய்தோம். இந்த படத்தில் ஆதரவு கொடுக்கின்றார். எடிட்டர் சாம் பேசும்போது, ஸ்ரீதர் சார் தான் என்னை இந்த படத்திற்கு ரெஃபர் செய்தார். இந்த படத்தில் நான் வேலை செய்த போதே படத்தில் ரிசல்ட் பாசிட்டிவாக வரும் என்பதை உணர முடிந்தது. வாய்ப்புக்கு நன்றி ஸ்ரீதர் சார். எழிலின் கதையை எந்த விதத்திலும் கெடுத்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருந்தேன். அனைத்து நடிகர்களும் சிறப்பாக நடித்துள்ளார்கள். அவர்களில் உழைப்பு நிச்சயம் பேசப்படும். நீங்களும் படத்தை பார்க்க வேண்டும் என்றார். நடிகர் புகழ் மகேந்திரன் பேசும்போது, இது எனக்கு 3வது படம். ஹீரோவாக முயற்சி செய்து சில படங்கள் நடித்து வந்தேன். இந்த கதை கேட்டபோது வில்லனாக நடிக்க பயமாக இருந்தது. ஆனாலும் கதை சொல்லி எழில் சார் நம்பிக்கை கொடுத்தார். அவர் சொல்லி கொடுத்ததைத்தான் நடித்திருக்கிறேன். நிறைய போட்டி போட்டு கஷ்டப்பட்டு நடித்திருக்கிறோம். தொழில்நுட்ப குழுவினருக்கும் சிறப்பான பணியை கொடுத்துள்ளார்கள். படத்தை பார்த்து விட்டு சொல்லுங்கன்றார். இயக்குனர் எழில் பெரியவேடி பேசும்போது, என்னுடைய குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் நன்றி. என்னுடைய உதவி இயக்குநர்கள் இல்லாமல் இந்த படம் இல்லை. இந்த படத்தை ஜிப்சி பட சமயத்திலே முடித்து விட்டேன். நான் பிற தயாரிப்பாளர்களிடம் கதை சொல்லி முடிக்கும் வரை ராஜமுருகன் வெளியே காத்திருப்பார். எத்தனை பேருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும் எனக்கு தெரியவில்லை. நான் கதை சொன்ன எல்லோருக்குமே கதை பிடித்திருந்தது. ஆனால் ஏதோ ஒரு இடத்தில் தயக்கம் இருந்தது. பின்புதான் ராஜமுருகன் சார் ஹரியை உள்ளே கொண்டு வந்து 2 பேரும் சேர்ந்து படத்தை தயாரித்தார்கள். அவர் இந்த படத்திற்காக எடை குறைத்தார். திருவண்ணாமலை மக்களையும் உள்ளே கொண்டு வந்து இந்த படத்தை நடிக்க வைத்தோம். கதைக்காக அனைத்து நடிகர்களுக்கும் ரிஹர்சல் கொடுத்தோம். ஜோக்கர் படத்திலிருந்தே ஷான் ரோல்டன் எனக்கு நல்ல பழக்கம். அவரும் பாடலாசி உமாதேவியும் இல்லை என்றால் இந்த படம் இல்லை. ஸ்ரீதர் இந்த படத்துக்காக 6 பாடல்களை விட்டு கொடுத்தார். ஸ்ரீதர் இந்த படத்துக்கு 6 படங்களை விட்டு விட்டார். இது என்னுடைய படம் என்பதை தாண்டி அவருடைய படம். சாமும் எனக்கு குடும்பம் போல எல்லா தொழில்நுட்ப கலைஞர்களும் இந்த படத்துக்கு கடுமையாக உழைத்திருக்கிறார்கள். நடிகர்களும் சிறப்பான நடிப்பை கொடுத்துள்ளார்கள். இந்த பூமிக்கு நாம் எல்லோருமே விருந்தினர்கள் தான். எதுவுமே நமக்கு சொந்தம் கிடையாது. நாம் பூமியை விட்டு போகும்போது ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை சொல்ல வேண்டும் என்பதுதான் பராரி படத்தின் நோக்கம். இது எங்களுக்கு கூட்டு முயற்சி, நிச்சயம் உங்களுக்கு பிடிக்கும் என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.